கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. குளத்தை சுற்றி நிறைய மரங்கள்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய வீடுகள் இருக்காங்க. நிறைய வீடு, ஒரு 3-4 தெரு இருக்குது. நிறைய வீடுகள் இருக்குது. அந்த மாதிரி அழகான ஒரு ஊர். நல்ல கிளி கிளி நிறைய பறவைகள்லாம் அப்படி போயிட்டு கேட்டு நிறைய வளர்ந்து இருக்கும். அந்த ஒரு குளத்துல வந்து மீன், நண்டு, தவளை இது மூணு நல்லா ஜாலியாக அந்த குளத்துல நீச்சல் அடிச்சுட்டு ரொம்ப வருஷமாக வாழ்ந்து வந்துருங்க. எல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. மூணுமே ஃப்ரெண்டுங்க. மூணும் ஜாலியாக தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கும். அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு பேசின்னு அது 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 வேலையை பார்த்துட்டு இருக்கோம். அதுங்களுக்கு வேண்டிய தீனி அந்த குளத்துலையே கிடைக்கும். குட்டி குட்டி பூச்சிங்க அந்த மாதிரிலாம் நிறைய ஜந்துக்கள்லாம் கிடைக்கும். எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்டு அது ரொம்ப சுதந்திரமாக ஜாலியாக குளத்துல நீந்திட்டு இருக்கும். அந்த ஊர் மக்களுக்கும் அப்பப்போ எப்போ தேவைப்படும் போது அந்த குளத்துல வந்து தண்ணியெல்லாம் எடுத்து போயிட்டு குடிக்கலாம் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ நல்லா நீட்டாக இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு மீன் பிடிக்கிறவன் வருவான். மீன் பிடிக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், அப்படி குளத்தை பார்ப்பான். ஓ, இந்த குளத்துல மீன் பிடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து பேசின்னு இருப்பான். அப்போ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த தவளை கரை மேலே உட்காந்துட்டு இருக்கும். அப்போ இந்த பாத்திரம் கையில் வலையெல்லாம் வச்சுருப்பான். ஓ, நம்மளாம் பிடிக்கிறதுக்கு இந்த வந்திருக்கான் போல இருக்கவன், நம்ம எப்படியாவது இவங்ககிட்ட தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணியில் பொத்துன்னு குதிச்சு அப்படி இந்த மீன் கட்டி அந்த நண்டும் உள்ளே இருக்கும். மூணுங்களும் சேர்ந்து பேசும். மீன் நண்பா, மீன் நண்பா, நம்மளெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஒரு வேட்டையாடுறதுக்கு ஒருத்தன் வலையோடு வந்திருக்கான். நம்ம வந்து அவனுடைய வலையில் சிக்கக்கூடாது, அது நம்ம சாமர்த்தியமாக ஏதாவது செய்யணும். அதனால் நான் வந்து சொல்கிறேன் ஒரு ஐடியா எனக்கு தோணிட்டு சொல்கிறேன், கேளுங்க அப்படின்ட்டு. சரி, என்ன சொல்லு நண்பா அப்படின்னு எல்லாம் கேட்டுருங்க. அவன் வலை வீசும்போது நீங்கள் வந்து வெளியில் மேல் கொண்டு நீந்தாதீங்க, தண்ணிக்கு உள்ளுக்குள்ளேயே நீந்துங்க. பாறைலாம் இருக்கும், அந்த பாறை இடுக்கிலே நீந்துடுங்க, வெளியில் வராதீங்க அப்படின்னும். ஒன்று நண்டு நண்பா, நீங்களும் அதே மாதிரி தான் தண்ணியில் நீச்சல்லாம் அடிக்காதீங்க. நீங்கள் அந்த குளத்தோட படிக்கட்டு இருக்குல்ல, அதோடைய இடுக்கில் பூந்துட்டு அப்படியே ஒழிஞ்சிட்டு இருங்க. நான் கரைக்கு மேலே போய் முதல்ல உக்காந்துக்கிறேன். நான் இந்த மீன் பிடிக்கிற வலை வீசும்போது அமைதியாக இருப்பேன், சத்தங்கத்தை போட மாட்டேன். அந்த மீன்காரன் வந்து வெறுத்து போய் எதுவுமே கிடைக்கணும் போனதுக்கப்புறம் நான் சத்தம் போட்டதுக்கப்புறம் நீங்களாம் வெளியில் வரலாம், அது வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே நீந்து இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த நண்டுக்கிட்ட சொல்லுவோம், நண்டு நண்பா, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மீன் பிடிக்கிற வலை போட்டவன் வலையை போட்டு படிக்கட்டில் உட்காந்து அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான், ஏதாவது கிடைக்கிறதான்னு பார்த்துட்டே இருப்பான். நீங்கள் அந்த தண்டு புதரில் இருக்கும்போது அந்த சந்து வழியாக மெதுவாக வந்து அவன் காலை வச்சுருப்பான் இல்லைங்களா படிக்கட்டில், அப்போ காலை கடிச்சு விட்ருங்க, அந்த வலி தாங்காத மீன் பிடிக்கிறத விட்டுட்டு ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். சரி நண்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறேன்னு சொல்லிட்டு நண்டு என்ன போனோம், அந்த படிக்கட்டை புதரில் போய் பூந்துன்னு இருக்கும். இந்த தவளையும் போய் மேல் படிக்கட்டில் போய் உட்காந்து ஒரு புதரில் உட்காந்துட்டு இருக்கும். மீனும் உள்ளுக்குள்ளேயே நீந்திட்டு இருக்கும். இந்த மீன் பிடிக்கிற என்ன பண்ணோம், சரி வா வலையை வீசி பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு படிக்கட்டில் உட்காந்துட்டு அந்த வலையை வீசி விட்டுட்டு அப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். பார்த்துட்டே ரொம்ப நேரம் ஆச்சு, என்னடா ஒன்றும் மீன் இருக்கா இல்லையான்னு அவனுக்கே தெரில. இந்த வலையை இழுத்து பார்க்கலாம் ஏதாவது மாட்டிக்கான்னு சொல்லிட்டு இழுத்து பார்ப்பான், ஒன்றுமே இருக்காது. அட என்னடா ஒரு மீனை கூட காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு திருப்பி வேற ஒரு இடத்துல அந்த வலையை வீசுவோம். அந்த வலையை வீசிட்டு திருப்பி உக்காந்தே இருப்பான். அப்போ இந்த நண்டு என்ன பண்ணும், மெதுவாக வெளியில் வந்து அந்த மீன் பிடிக்கிறவன் படிக்கட்டில் காலை வச்சுன்னு உக்காந்து வேடிக்கை பார்க்கும்போது அப்படியே அவன் கிட்ட வந்து காலை பிடிச்சி நல்லா கடிச்சிட்டு புஷ்குன்னு போய் உள்ள பூந்துன்றோம். அந்த மீன் பிடிக்கிறவனுக்கு பயங்கர வலி எடுத்துக்கும், ரத்தம் வந்துடும். ஐயோ என்னவோ வந்து கடிச்சிட்டு போச்சு நம்மள, என்னன்னே தெரில அப்படின்னு சொல்லி காலை பார்த்தீங்கன்னா ரத்தம் வரும். ஆனால் நம்ம இனிமேல் ரொம்ப நேரம் உட்கார முடியாது போலது, காலில் வலிக்க ஆரம்பிச்சு, நம்ம இன்றைக்கி வேண்டாம் இன்னொரு நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை எடுத்துட்டு மூட்டை கட்டிட்டு படிக்கட்டில் இறங்கி கிளம்புவோம். கிளம்பும்போது தவளை பார்க்கும் அவனை, ஓ இவன் ஒன்றும் இல்லைன்னு கிளம்பி போயிட்டான், இனிமேல் நம்மளுக்கு ஒன்றும் இது இல்லை பயம் இல்லை அப்படின்னு சொல்லி மேல் படிக்கட்டு இறங்கி அவன் ரோடுக்கு போனவுடனே தவளை பார்த்துட்டே இருக்கும். அவன் வெளியில் போனவுடனே திரும்பி கரைக்கிட்ட வந்து சத்தம் போடும், கொர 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 கொரன்னு கத்தும். கத்தினவுடனே அதுக்கு மீன்லாம் என்ன பண்ணோம், அந்த சத்தம் கேட்டு அப்படியே மேலே வந்து நீந்த ஆரம்பிச்சிடும். அப்படியே நண்டும் என்ன பண்ணோம், அப்படியே தண்ணியில் குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிடும். தவளையும் தண்ணி உள்ளே குதிச்சுட்டு மூணும் பழையபடி அப்படியே தண்ணியில் குதிச்சு நீச்சலே இருக்கும். நல்ல வேளை நண்பா, நீங்கள் ஒரு நல்ல ஐடியா கொடுத்தீங்க, இல்லைன்னா நம்மளாம் மலையில் மாட்டிட்டு இருப்போம், நல்ல வேலை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது மூணு நல்லா சந்தோஷமாக பேசிக்குவோம். பேசினோடனே சரி நண்பா, நம்ம இனிமேல் இந்த ஒத்துமையாக நம்ம மேலே இருந்தால் தான் நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும். அதனால் வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இதே மாதிரி தான் ஏதாவது ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சாக்க கலந்து பேசி நம்ம அதில் தப்பிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கதையை என்ன தெரிஞ்சாக்க, நம்ம நல்ல நண்பர்கள் வச்சுட்டு நம்ம நல்ல ஒரு வழியாக இருந்தோம்னாக்கா நமக்கு வர ஆபத்து எல்லாத்தையும் நம்ம பேசி இந்த மாதிரி தப்பிச்சுக்க முடியும். அதனால் வந்து நண்பர்களோடு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோதான்.